ஓம் சாந்தி. ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒருவருக்கொருவர் ஆன்மீக சகோதரர்கள். நீங்கள் ஒருவர் மீது ஒருவர் பெருமளவு அன்பை கொண்டிருக்க வேண்டும். அன்பால் நிறைந்து வழியும் கங்கைகளாகுங்கள். என்றுமே சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள். கேள்வி: ஆன்மீக தந்தை எந்த குழந்தைகளை பெருமளவு நேசிக்கின்றார்? பதில்: ஒன்று. ஸ்ரீமத்தை பின்பற்றுவதன் மூலம் உலகிற்கு நன்மை பயக்கின்ற குழந்தைகளை அவர் நேசிக்கின்றார். இரண்டு. மலர்களாகிவிட்டவர்களையும் என்றுமே பிறரை முட்களால் குத்தாதவர்களும் ஆகும். என்றுமே முகம் கோணாது மற்றவர்களுடன் பெருமளவு அன்புடன் வாழ்கின்ற குழந்தைகளே தந்தையால் நேசிக்கப்படுகிறார்கள். ஷரீர உணர்வுடையவர்களாகி தங்கள் மத்தியில் சண்டையிட்டு உவர்நீர் போன்றாகி விடுகின்ற குழந்தைகள் தந்தையின் கௌரவத்தை இழக்கச் செய்கிறார்கள். அவர்கள் தந்தையை அவதூறு செய்பவர்கள் ஆகின்றனர். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் ஒன்று. அன்பு நிறைந்து வழியும் ஒரு கங்கையாகுங்கள். அனைவர் மீதும் அன்பான பார்வை இருக்கட்டும். தவறான வார்த்தைகளை ஒரு பொழுதும் பயன்படுத்தாதீர்கள். இரண்டு. எதன் மீதும் பேராசை கொண்டிருக்காதீர்கள். சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக இருங்கள். இறுதியில் நீங்கள் வேறு எதனையும் நினைவு செய்யாதிருப்பதை பயிற்சி செய்யுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் பழைய சரீரங்களினதும் பழைய உலகினதும் கவர்ச்சிகள் அனைத்திலிருந்தும் சதா இலகுவாக தொலைவில் இருக்கின்ற ஓர் ராஜ ரிஷியாக இருப்பீர்களாக. ஓர் ராஜ ரிஷி என்றால் ஒரு புறத்தில் பேறுகள் அனைத்திற்குமான உரிமைக்கான போதையை கொண்டிருப்பதும் மறுபுறத்தில் எல்லையற்ற விருப்பமின்மைக்கான ஆன்மீக போதையை கொண்டிருப்பதும் என்று அர்த்தமாகும். தற்சமயத்தில் நீங்கள் இந்த இரு விஷயங்களின் பயிற்சியையும் தொடர்ந்தும் அதிகரிக்க வேண்டும். விருப்பமின்மை என்றால் அப்பால் விலகிவிடுவது என்று அல்ல. ஆனால் பேறுகள் அனைத்தையும் கொண்டிருக்கும் பொழுதும் உங்கள் மனதையோ அல்லது புத்தியையோ எல்லைக்கு உட்பட்ட கவர்ச்சிகள் எதுவும் கவராதிருக்கட்டும். உங்கள் எண்ணங்களில் சிறிதளவு தங்கி இருத்தல் கூட இல்லாதிருக்கட்டும். இதுவே ஓர் ராஜ ரிஷியாக, அதாவது எல்லையற்ற விருப்பமின்மையை கொண்டவராக இருத்தல் என அறியப்பட்டுள்ளது. அதன் அர்த்தமானது சதா இலகுவாக பழைய சரீரம், பழைய பௌதீக உலகம் மீதான கவர்ச்சிகள் அனைத்திலிருந்தும், மேலோட்டமான உணர்வுகளில் இருந்தும், பௌதீக சௌகரியங்களுக்கான விருப்பம் போன்றவற்றிலிருந்தும் தொலைவில் இருப்பவர் என்பதாகும்.
ஸ்லோகம்: விஞ்ஞானத்தின் வசதிகளை பயன்படுத்துங்கள், ஆனால் அவை உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம் ஆகாதிருக்கட்டும். ஓம் சாந்தி.